அல்லாஹ் நாயகத்தின் மேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அரிய அற்புதமான ஒரு வார்த்தை பாட்டை தந்தான். நாயகமே, என்னுடைய உத்தரவன்றி உங்களுடைய நாவு அசையாது. நல்லா கவனிச்சுக்கிற அன்புக்குரியவர்களே, என்னுடைய உத்தரவின்றி உங்களுடைய நாவு அசையாது. ஆனால் அதே மாதிரி இறை நேச செம்மல்களுக்கு, அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு இந்த 1400 ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த மார்க்க பெரியார்கள் எல்லாம், இஸ்லாமிய மாமேதைகள் எல்லாம் தங்களுடைய சிரசிலே அவர்களின் திருப்பாதத்தை வைத்து அருள்புரியா அல்லாஹ் இறைவா, எஜமான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ஆண்டகை அவர்களுடைய திருப்பாதத்தை எனது தோளின் மீதும் வைத்து அருள் புரிவா என்று துஆ செய்த கண்ணியத்திற்குரிய ரிஃபாயி நாயகம் அவர்கள், இப்படி வாழடி வாழையாக வந்த பெரியார்கள் எல்லாம் அந்த சத்திய திருமறையின் மீது அசையாத நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்த காரணத்தால் அல்லாஹ் ஒரு மனிதனை யாரை வலியுல்லாஹ் அல்லாஹ்வின் நேசன் என்று அடையாளமிட்டு காட்டுகிறாரோ அந்த அல்லாஹ்வின் நேசன் அவனுடைய தன்மை என்னவென்று அல்லாஹ் சொல்கிறான் தெரியுமா? அவன் பேசும் நாவாக மாறிவிடுகிறேன், அவன் செயலாற்றும் கரங்களாக மாறிவிடுகிறேன், அவன் பார்க்கும் பார்வையாக மாறிவிடுகிறேன். இப்பொழுது அந்த அடியா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மாட்சிமை மிக்க இறைவன் அவனுடைய அருட்கடாட்சத்தால் நாயக திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தால் எஜமான் மஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ஆண்டை அவர்களுடைய துஆ பரக்கத்தால் உங்களுக்கு எனக்கு அந்த உத்தமமான நசீபை தர வேண்டும்.